நான் LAWYER ஸ்டானிஸ்லாஸ் செலஸ்டின், இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து. வணக்கம். Jaffna War Memorial Temple, Jaffna War Memorial Temple, Yazhpanam யுத்த ஞாபகார்த்த கோவில், யுத்த ஞாபகார்த்த கோவில். இந்த பில்டிங் யாழ்ப்பாணத்தில், யாழ் நகரத்தில் அமைக்கப்பட வேண்டும். அது சாதாரண பில்டிங்காக இருக்க போவதில்லை. யாழ்ப்பாணத்தினுடைய மொத்த அடையாளமாக இருக்க போகின்ற ஒரு பில்டிங். உதாரணத்துக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு நகரங்களுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். கொழும்பினுடைய அடையாளமாக தற்பொழுது இந்த தாமரை கோபுரம் முக்கியமான ஒரு அடையாளம். பிரான்சினுடைய அடையாளம் ஐஃபில் டவர், அந்த கோபுரம். இப்படி பல, கோலாலம்பூர், மலேசியாவினுடைய தலைநகரம் கோலாலம்பூர், இரட்டை கோபுரம். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதில் துபாய் சிட்டின்ற அடையாளம் புர்ஜ் கலிஃபா. நியூயார்க்கின் அடையாளம் சுதந்திர சிலை, சுதந்திர தேவி சிலை. இவ்வாறு பல நகரங்களில் பல அடையாளங்கள் உள்ளது. யாழ்ப்பாணத்தின் அடையாளங்களாக ஜாஃப்னா லைப்ரரி, நல்லூர் கந்தசுவாமி கோவில், ஏனைய கோவில்கள், சில டூரிஸ்ட் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய சில இடங்கள் உள்ளது. ஆனால் ஒரு நகரம் வளர வேண்டும் என்று சொன்னால் இலங்கை மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை மக்களும் that is a must visit place, Jaffna is a must visit place என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்துக்கு வந்து ஒரு இடத்தை பார்க்கணும். அப்படி பார்க்க வேண்டிய ஒரு இடமாக நாங்கள் உருவாக்க வேண்டிய இடம்தான் இந்த ஜாஃப்னா வார் மெமோரியல் டெம்பிள் என்று சொல்லக்கூடிய இந்த பில்டிங். இது என்னுடைய ஒரு கனவாக இருக்கிறது. அதனை நான் சொல்வதில் எனக்கு தயக்கம் எதுவும் இல்லை. It is my dream. என்னென்னு சொன்னால், 1983ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலியில் வைத்து 13 இராணுவத்தினர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இனக்கலவரம் ஏற்பட்டது. அந்த இனக்கலவரம் ஏற்பட்டதன் பின்னர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இந்த போர் முடிவுக்கு வந்தது. எல்லோருக்கும் தெரியும், அனைவரும் அதனை அறிந்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 83ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதி 26 வருடங்கள். இந்த 26 வருடங்களில் விடுதலை புலிகள் மட்டுமல்ல, தமிழ்நாடு தனித்தமிழ் நாடு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல ஆயுத குழுக்கள், பல போராட்ட குழுக்கள் தோற்றம் பெற்றது. அவ்வாறு தோற்றம் பெற்ற குழுக்களில் சில ஈரோஸ், EPDP, EPRLF, plot, இவ்வாறு பல குழுக்கள், ஆயுத போராட்ட குழுக்கள் தோற்றம் பெற்றது. இவை அனைத்தினுடைய நோக்கம் வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம், இங்கு எடுக்கப் போகும் முடிவுகள், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தப் போகும் முடிவுகள் தமிழர்களால் தான் எடுக்க வேண்டும், கொழும்பில் எடுக்க முடியாது என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த போராட்ட குழுக்கள் தோற்றம் பெற்றது. அதன் பின்னர் போராட்ட குழுக்களுக்கு இடையிலேயே சகோதர படுகொலைகள் நடைபெற்றது. அதன் பின்னர் யுத்தம் பெரிதளவாக ஆகியது. முக்கியமாக விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் மாபெரும் யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தில் நேரடியாக பங்கு பெற்றியவர்களை தவிர பங்கு பெற்றாத அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள். இந்த 83ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை யுத்தத்தின் பேரால் இறந்த போராளிகள், ஏனைய ஆயுத குழுக்கள், மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் மக்கள், அதேபோல மலையகத்திலிருந்தும் இளைஞர்கள் இந்த விடுதலை நோக்கத்துக்காக தமிழ் அமைப்புகளுடன் இணைந்து போராடினார்கள். இவர்கள் அத்தனை பேருடைய பெயர் குறிப்புகள், பெயர், அந்த பெயர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பொறிக்கப்படலாம். முக்கியமாக இது ஒரு தமிழர்களுக்கான ஒரு மண்டபமாக இருக்க போவதில்லை. இது ஒரு சர்வதேச பிரசித்தி பெற்ற ஒரு மண்டபமாக, ஒரு கோவிலாக அமைய வேண்டும்.
இலங்கைக்கு போன வருடம் 2 மில்லியன் 20 லட்சம் சுற்றுலா பிரயாணிகள் வந்தார்கள். அவர்களில் ஒரு 100-200 பேரை தவிர யாரும் யாழ்ப்பாணத்துக்கு வரவில்லை. இந்த பில்டிங் அமைந்தால் இலங்கைக்குள் கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுக்கு வரும் அத்தனை சுற்றுலா பயணிகளும் there is a place called Jaffna War Memorial Temple, அந்த இடத்துக்கு நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வருவார்கள். நான் அண்மையில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ற நாட்டுக்கு நான் சென்றிருந்தேன். அங்கு துபாய் என்ற ஒரு எமிரேட்ஸில் புர்ஜ் கலிஃபா என்ற உலகத்தினுடைய மிக உயரமான பில்டிங். அந்த பில்டிங்கை பார்க்குறதுக்கு அந்த நாட்டுக்கு வர்ற அத்தனை சுற்றுலா பயணிகளும் அந்த பில்டிங்கை பார்க்காம போக மாட்டினோம். ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு போயிடும். அதே போல் அபுதாபியில் கிராண்ட் மொஸ்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல் உள்ளது. அந்த பள்ளிவாசலுக்கு நான் போனேன். அந்த பள்ளிவாசலில் உள்ள வேலைப்பாடுகள், பளிங்குகள், ஆபரணங்கள், அவற்றை பார்த்தால் அனைவரும் பிரமித்து போய் விடுவீர்கள். அந்த பள்ளிவாசலை பார்ப்பதற்கு இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலிருந்து வரும் அத்தனை மக்களும் அந்த இடத்துக்கு போவார்கள். அங்கு மிகவும் பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளது, சுகாதார வசதிகள் உள்ளது. எந்த இடத்திலும் ஒரு குப்பையோ ஒரு அசுத்தத்தையோ பார்க்க முடியாது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகின்ற இடம். ஆனால் சரியான முறையில் பராமரிக்கிறார்கள். அந்த சமயம் என்ற விடயத்தை தாண்டி அது அனைத்து மக்களையும் கவர்ந்திழுக்கிறது. இதே போல மலேசியாவில் இரட்டை கோபுரம், அங்கு போகும் எவரும் அந்த இரட்டை கோபுரத்தை பார்க்காமல் போவதில்லை. நாங்கள் யாழ்ப்பாணம் முன்னேறுவதில்லை, யாழ்ப்பாணத்தை முன்னேற விடமாட்டார்கள், விடுகிறார்கள் இல்லை என்று சிங்கள தலைமைகளை குற்றம் சொல்லிக்கொண்டு இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இருக்க போகிறோம்? இனி யாழ்ப்பாணத்தை ஒரு சர்வதேச தர நகரமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான முயற்சிகளை நாம் தான் எடுக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் யாழ்ப்பாண கோட்டையை சுற்றி உள்ள நிலப்பரப்பு அவ்வளவு யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான நிலப்பரப்பு. ஆனால் இந்த தொல்பொருள் திணைக்களம் என்று சொல்லிக்கொண்டு அந்த கோட்டைக்குள் இருந்த சில நிலங்களை தோண்டி ஆராய்ச்சி செய்தார்கள். பிறகு கோட்டைக்கு சொந்தமான நிலம், கோட்டைக்குள் இருக்கும் நிலம் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தம் என்று சொல்லி அதனை ஆட்சிப்படுத்தினார்கள். கோட்டைக்கு வெளியே இருக்கும் நிலமும் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமானது என்ற போர்வையில் அதனுடைய உடைமையை ஆட்சிப்படுத்துவதற்கு இந்த முந்தைய அரசாங்கத்தில் இருந்த சில அதிகாரிகளும் சில அமைச்சர்களும் விஷமத்தனமான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். நாங்கள் எதிர்த்தோம். இப்பொழுதுதான் அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய நல்லாட்சி அல்லது நல்ல ஆட்சி என்று கூறப்படுகின்ற இந்த ஆட்சியில், இனவாதத்துக்கு இடமில்லை என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியில் யாழ்ப்பாணத்திலிருந்து NPPயை பிரதிநிதித்துவப்படுத்தும் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கோட்டையை சுற்றியுள்ள நிலம் மாநகர சபைக்கு செல்ல வேண்டும், மாநகர சபையினுடைய நிலம்தான் என்று சொல்லி அவர்கள் ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் ஒன்றை போட வேண்டும். கெசட் நோட்டிஃபிகேஷனை போட்டு அல்லது வேறு வழியில் இந்த கோட்டையை சுற்றியுள்ள, யாழ்ப்பாண கோட்டையை சுற்றியுள்ள அத்தனை நிலங்களும் முனியப்பர் கோவிலை தாண்டி இருக்கக்கூடிய அத்தனை நிலமும், கோட்டையை சுற்றியுள்ள அத்தனை நிலமும் யாழ் மாநகர சபைக்கு செல்ல வேண்டும். இது தொடர்பாக மாநகர சபைக்கு போட்டியிடப் போகின்ற இந்த உறுப்பினர்கள், மாநகர சபை தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்கள் கரிசனை செய்யலாம், கரிசனைப்படலாம். அந்த நிலத்தில் மிக உயரமான ஒரு கோபுரத்துடன் இந்த யுத்தத்தில் இறந்த விடுதலை புலிகள் போராளிகள், ஏனைய போராட்ட அமைப்புகளின் போராளிகள், இறந்த யுத்தத்தில் இறந்த மக்கள் கண்காட்சியகம், அரும்பொருட்கள், சிதைக்கப்பட்ட மண்டையோடுகள், எலும்புகள் இவை அனைத்தையும் சிறுக சிறுக சேகரித்து ஜஃப்னா வார் மெமோரியல் டெம்பிள் என்ற ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை 100 கோடியோ 1000 கோடியோ மிகப்பெரிய சிந்தனையுடன் நீங்கள் கட்டுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும், நாம் ஈடுபட வேண்டும்.
ஒரு உலகின் தலை சிறந்த ஒரு ஆர்கிடெக்டை பிடித்து, ஒரு பொறியியலாளரை பிடித்து, அதற்கான வரைபடத்தை சரியான முறையில் நாங்கள் எடுத்து இந்த ஜப்னா வார் மெமோரியல் டெம்பிளை நாங்கள் கட்டத் தொடங்கினால் புலம்பெயர் தமிழர்கள் பைத்தியத்திற்கும் காவாலி யூடியூபருக்கும் பணம் அனுப்பக்கூடிய இந்த புலம்பெயர் தமிழர்கள் கூட இந்த முயற்சிக்கு பணம் அனுப்புவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆகையால் இவர்கள் அனைவருடைய பங்களிப்புக்கு மேலதிகமாக நம்மளுடைய லைக்கா சுபாஸ்கரன் இருக்கிறார், இங்கே ரீச்சா பாஸ்கரன் இருக்கிறார். அதைவிட பேர் சொல்ல முடியாமல் அல்லது சொல்ல ஆர்வம் இல்லாமல் மிகப்பெரிய பணக்காரர்கள் உள்ளார்கள். அவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்துடன் நெருங்கிய தொடர்புள்ளவர்கள். அவர்கள் they will connect emotionally with the building. இந்த ஜப்னா வார் மெமோரியல் டெம்பிளோடு அவர்கள் இமோஷனலாக கனெக்ட் ஆவார்கள். அவர்கள் பெருமளவு பெரிய நிதி பங்களிப்புடன் இந்த பில்டிங்குக்கு உதவி செய்வார்கள். சிறு தொகை பெருவெள்ளம். புலம்பெயர்ந்த தமிழர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங்கை கட்டி முடிக்கலாம். அப்படி கட்டி முடித்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இலங்கைக்குள் வரும் அத்தனை டூரிஸ்டும் யாழ்ப்பாணத்துக்கும் வந்து செல்வார்கள். யாழ்ப்பாணத்துக்கு அவ்வளவு டூரிஸ்ட் வந்தால் யாழ்ப்பாணத்தினுடைய ஹோட்டல் துறை, ரெஸ்டாரண்ட், சின்ன சின்ன வீடுகளை வச்சிருக்கிற ரூம்ஸ் எல்லாருக்கும் வருமானம். அது மட்டுமல்ல, டூரிஸ்ட் கூட வந்தால் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் மிகப்பெரிய ஹோட்டல் முதலீடுகளை யாழ்ப்பாணத்தில் செய்ய வருவார்கள். உதாரணத்துக்கு சங்கரிலா ஹோட்டல் கொழும்புல உள்ளது போல ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் காணியை வாங்கி அவர்கள் செய்வதற்கு முன் வருவார்கள். அதிகமான மக்கள் யாழ்ப்பாணம் வந்தால் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக வீதி கட்டமைப்பை அகலப்படுத்தி விரிவுபடுத்த வேண்டிய ஒரு நெருக்குவாரம், ஒரு ப்ரெஷர் ஒன்று இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படும். அவ்வாறான நிலையில் நாங்கள் எங்களுடைய போக்குவரத்து வீதி கட்டமைப்புகளை முன்னேற்றலாம். இவ்வாறு படிப்படியாக முன்னேற்றி கொண்டு போகும் பொழுது நம்மளுடைய யாழ்ப்பாணம் ஒரு சர்வதேச நகரமாக பரிமாணம் பெறும்.
அதனால் இதனை முள்ளிவாய்க்காலில் செய்யலாம் தானே என்ற ஒரு கேள்வி ஒன்று உள்ளது, கேள்வி ஒன்று வந்தது. முள்ளிவாய்க்காலிலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த ஆயுத போராட்டத்தினுடைய தொடக்கம், ஆரம்பம் யாழ்ப்பாணம். இந்த யாழ்ப்பாணம் அடுத்த கட்டத்துக்கு சர்வதேச பெயர் பெற வேண்டிய ஒரு நகரமாக போவதற்குரிய அனைத்து மூலக்கூறுகளையும் உள்ளடக்கியதும் இந்த யாழ்ப்பாணம் தான். அதனால்தான் இந்த மாநகர சபை தேர்தலில் போட்டியிடப் போகின்ற உறுப்பினர்கள் இந்த விடயத்தையும் மனதில் கொண்டு செயற்பட வேண்டும். எங்களுடைய தனிநாடு கோரிய உரிமை போராட்டத்தில் வீரமரணம் அடைந்த அத்தனை மாவீரர்களும் இந்த கனவுடன் சகோதர சண்டையில் இறந்த அத்தனை ஆன்மாக்களும், சண்டையில் போட்டியிட விருப்பமில்லாத நிலையிலேயே கொல்லப்பட்ட அத்தனை ஆத்மாக்களும், அவர்களுடைய உறவினர்களும் அனைவரும் வந்து சேரக்கூடிய ஒரு சங்கமிக்கக்கூடிய ஒரு கோவிலாக அந்த பில்டிங் பரிணாமம் பெற வேண்டும். அந்த பரிணாம வளர்ச்சியுடன் யாழ்ப்பாணம் வடபகுதி உலக ஓட்டத்துடன் முன்னேறக்கூடிய ஒரு நகரமாக மாற வேண்டும். அந்த ஒரு கனவு எனக்கு இருக்கிறது. அது உங்களுக்கும் வந்தால் எமது யாழ்ப்பாணம் முன்னேறும் என்ற இந்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கோருகின்றேன். நன்றி.